கடவுள் என்று ஒருவன் இருக்கிறான். இல்லை என்று சொல்லுகிறவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும், இருக்கிறான், அவன் தான் இந்த உலகத்தை படைத்தான். அப்போ முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அது கடவுள் என்று ஒருத்தர் இருக்கிறார், அவரை எப்படி எப்படி கும்பிட வேண்டும், மனதாலே கும்பிடு, வாக்காலே கும்பிடு, காயத்தாலே கும்பிடு, கும்பிட்டா என்ன கிடைக்கும்? பத்து குறள்லையும் இவ்வளவுதான் விஷயம். அதுக்கு அடுத்த குறளுக்கு போகிறார், அடுத்த அதிகாரத்துக்கு போகிறார் பாருங்க, வான் சிறப்பு. அது என்ன வான் சிறப்பு என்றால் மழையை பற்றி ஒரு அதிகாரம் படிக்கிறார். மழையை பற்றி இது என்ன, கடவுளுக்கும் இதுக்கு என்ன தொடர்பு என்றால், இயற்கை தான் கடவுளினுடைய வடிவம். பெருமை உரையில் எழுதுவார், இயற்கை தான் கடவுளுடைய வடிவம். இந்த மழை பெய்யுதே, மரம் இருக்குதே, இந்த இது இருக்குதே, ஆகாயம் இருக்குதே, நெருப்பு, இதெல்லாம் தான் கடவுளுடைய வடிவம். என்னுடைய உடம்புக்குள்ளே என் உயிர் இருக்கிறது, என் உடம்பு அதை தாங்கி நிற்கிறது. என் உடம்பிலே யாராவது அடித்தால் எனக்கு உயிருக்கு கோபம் வருகிறது, உடம்புக்கு கோபம் வராது, அது சடனம். உயிருக்கு கோபம் வந்தால் இந்த சடமாகிய உடம்பு திருப்பி அவனை அடிக்கிறது. இயற்கை சடமானது, அதுக்கு ஒன்றும் அறிவு கிடையாது, இயற்கைக்கு அறிவு கிடையாது. ஆனால் அது இறைவனுடைய வடிவம். அதில் போய் நீ சேட்டை விட்டியா இருந்தால் இறைவன் உள்ளே நிற்கிற இறைவன் அந்த இயற்கை மூலமாகவே உன்னை அடிப்பான், கவனமாயிரு. இது புரியுதா உங்களுக்கு? இப்போ அமெரிக்காவிலே அடுத்தடுத்து புயல், காற்று, பனி எல்லாம் கொட்டுது. இயற்கையோடு விளையாடினா இதுதான் நடக்கும் பாருங்க. இயற்கையை மதிக்க வேண்டும் என்றால் அது இறைவனுடைய வடிவம், அதை மதிக்காமல் நாம் விடக்கூடாது. ரெண்டாவது, பிறகு நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமை என்றால் என்னவென்றால் துறவிகளினுடைய பெருமை. நீத்தார் பெருமை இன்றைக்கு தலைப்பும் அதுதானே, துறவிகளினுடைய பெருமை. இதை ஏன் இதுக்குள்ள கொண்டு வந்து வச்சார், பாயிரத்துக்களை கொண்டு வந்து வச்சார் என்றால், கடவுள், கடவுளாலே படைக்கப்பட்ட இயற்கை, இயற்கைக்குள்ளே தான் அறங்கள் பொதிந்து நிற்கின்றன. இயற்கைக்குள்ளே தான் அறங்கள் பொதிந்து நிற்கின்றன. சிலது நமக்கு விளங்குகிறது, சிலது விளங்கவில்லை. சின்ன வயசிலே மழை பெய்கிற பொழுது வெளியிலே போனால் அம்மா தடுப்பாள், போகாதே, மழைக்குள்ளே நனைஞ்சால் காய்ச்சல் வரும். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், பேசாமல் அம்மா சொன்னால் சொல்லிவிட்டு போகிறாள் என்று நான் போகிறேன், மழைக்குள்ளே போகிறேன். போய் நனைஞ்சிட்டு வந்தால் காய்ச்சல் வருகிறது. இப்போ கேள்வி, அம்மா சொன்னதால் காய்ச்சல் வந்ததா அல்லது மழையில் நனைஞ்சாலே காய்ச்சல் வருமா? அம்மா சொன்னதால நினைக்கல, அம்மா தன் அனுபவங்களை கொண்டு, முன் அனுபவங்களை கொண்டு சொல்லுகிறார், மழைக்குள்ளே போகாதே காய்ச்சல் வரும்.
இந்த அறம் அம்மாவுக்கு அனுபவத்தாலே தெரிந்திருக்கிறது. இது சின்ன அறங்கள், நுட்பமான அறங்கள் இருக்கின்றதே, இது அம்மாவால் கண்டுபிடிக்க முடியாது. இயற்கைக்குள்ளே இருக்கிற நுட்பமான அறங்கள், இதை கண்டுபிடித்து சொல்வதற்கு துறவிகள் வேண்டும். துறவிகள் தான் இது அறம், இது அறம் இல்லை என்று வகுத்து தருவார்கள். அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பரிமேலழகர் தான் சொல்லுகிற பொழுது சொன்னார், விதித்தன செய்தல் விலக்கியன ஒழித்தல். இன்னென்னதை செய் என்று சொன்னால் செய், அது அறத்திற்கு ஐம்பது புள்ளி. இன்னென்னதை செய்யாதே என்றால் செய்யாதே, அதுக்கு ஐம்பது புள்ளி. திருக்குறள் அதிகாரம் எல்லாம் எடுத்து பாருங்கள், சிலது செய் என்று இருக்கும், சிலது செய்யாதே என்று இருக்கும். இதில் ஒரு ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், செய்வதற்கு செயல் வேணும், செய்வதற்கு செயல் வேண்டும். செய்யாதே என்று சொல்வதற்கு செயல் உண்டா? இல்லை. இப்ப என்ன தெரியுமா, சும்மா இருந்தாலே அறத்தினுடைய ஐம்பது மார்க்ஸ் எடுத்துடலாம். நான் சொல்றது விளங்கல. செய்த செய் அற இன்னென்னதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஐம்பது புள்ளி. சிலதை செய்யாதே, பொய் சொல்லாதே, களவெடுக்காதே, அங்கே செயலே நீ ஒன்றும் பண்ண தேவையில்லை, சும்மா இரு. அப்ப சும்மா இருந்தாலே ஐம்பது புள்ளி வந்துவிடும். இப்போ இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்ததில் என்ன லாபம் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் எல்லாரும் இப்போ சும்மா இருக்கிறீர்கள். வீட்டில் இருந்திருந்தால் என்னென்ன கோளாறு பண்ணியிருப்பீங்க, மனதாலேயோ வாக்காலேயோ. இப்போ இந்த ஒன்று ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு அறத்தினுடைய ஐம்பது புள்ளி கணக்கில் வச்சாச்சு. அதான் பாருங்க கிடை உண்மை, ஐம்பது புள்ளி. அப்போது விதித்தன செய்ய வேண்டும், விலக்கியன ஒழித்தல் வேண்டும். எது விதித்தது, எது விதித்தது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. இன்றைக்கு பாருங்கள், இந்த மேற்கு நாட்டாரை பின்பற்றி பின்பற்றி நம்முடைய அறிஞர்கள் என்று சொல்லி கொள்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எதையும் செய், பொம்பளையா வீட்டில் இருக்காதே, சமையல் பண்ணாதே, ஏன் ஆம்பளைக்கு கொடுக்கிற அதிகாரம் உனக்கு ஏன் கொடுக்க இல்லை, நீயும் அவனுக்கு சமன்தான் போ. நாசமாக்குவதற்கென்றே ஒரு கூட்டம் உண்டாகிவிட்டது பாருங்கள். நாசமாக்குவதற்கென்றே ஒரு கூட்டம் உண்டாகி. ஆணும் பெண்ணும் சமமாக முடியுமா? நான் சொல்றது உண்டு, ஒரு நாளும் அவசரப்படக்கூடாது. ஒரு நாளும் ஒரு பெண் ஆணுக்கு சமமாக முடியாது. ஒரு பெண் இப்போ கைதட்ட ஏன் வரையிலண்டா அம்மாமாருக்கெல்லாம் கோபம் வந்து விட்டது. நான் வசனத்தை முடிக்க இல்லை, அரைவாசி தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு நாளும் ஒரு பெண் ஆணுக்கு சமமாக முடியாது. வசனத்தை முடிக்கட்டுங்களா? அதே போல ஒரு நாளும் ஒரு ஆண் பெண்ணுக்கு சமமாகவும் முடியாது. எப்படிங்க சமமாகலாம்? கடவுள் ஒவ்வொரு விதமான வடிவத்துக்குள்ளே ஒவ்வொரு குணம் பதித்திருக்கிறான். ஆடு மாடாக முடியுமா? மாடு ஆடாக முடியுமா? ஆடு ஆட்டு வேலையைத்தான் செய்யும், மாடு மாட்டு வேலையைத்தான் செய்யும். உனக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வடிவம் வேறல்லவா? அப்ப குணமும் வேறு, அதை புரிந்து கொள்.
இது தெரியாமல் தான் நாம சும்மா பிழைவிட்டு கொண்டிருக்கிறோம். ஒருவரும் ஒருவருக்கொருவர் சமம் இல்லை. ஆகவே ஆணை போல் பெண்ணாக முடியாது, பெண்ணை போல் ஆணாக முடியாது. அப்படி ஆக முயற்சிக்கவும் கூடாது, முயற்சிக்கவும் கூடாது. என்ன லாபம்? ஒரு பெண் ஆனானால் என்ன உடனே சொல்லுகிறார்கள் பல பேர் எனக்கு, நீங்கள் இப்படி சொல்லி சொல்லி தான் பெண்களை அடிமைப்படுத்தி விட்டீர்கள், இப்பெல்லாம் பெண்கள் பிளேன் ஓடுகிறார்கள், பாக்ஸிங் பண்ணுறார்கள், இதெல்லாம் முந்தி செய்வார்களா, இப்போ செய்கிறார்களே என்றால் பழக்கினா எல்லாம் தான் எல்லாம் செய்யும். எங்கள் ஊரில் மிருகக்காட்சி சாலை இருக்கிறது, ஜூ. அங்கே யானை சைக்கிள் ஓடுது, யானை சைக்கிள் ஓடுது சார். பின்னேரத்தில் அது பழக்கி வச்சிருக்கிறார்கள். அதுக்காக யானைகள் எல்லாவற்றுக்கும் சைக்கிள் ஓட தெரியும், நீங்கள் இதனால் வரையும் அதை அடக்கி வைத்து விட்டீர்கள், எல்லா யானைக்கும் சைக்கிள் வாங்கி கொடுங்கள் என்று சொன்னால் அது மடத்தனம் அல்லவா? அவரவர் அவரவருக்கு படைக்கப்பட்ட பண்பை பேண வேண்டும், அவ்வளவுதான். அந்த உண்மையை யார் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ற உண்மையை சொல்வதற்கு துறவி வேண்டும். ஏன் துறவி வேணும் என்றால் அவனுக்குத்தான் இறைவனைப் போல இயற்கையோடு வியாபிக்கிற அறிவு இருக்கிறது. எது சரி எது பிழை, எங்கே செய்தால் பிழை வரும் என்பதெல்லாம் அவனுக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்டவர்கள் தான் நமக்கு கற்பு ஒழுக்கம் முதலியவற்றை எல்லாம் சொல்லிவிட்டு போனார்கள். இந்த அரைகுறைகளை நம்பிக்கொண்டு இதை கைவிட்டு விடாதீர்கள், நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த இந்த இயற்கையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு துறவிகள் வேண்டும். அதற்கு பிறகு துறவிகள் தான் அறத்தை பற்றி சொல்வார்கள். அந்த அறத்தினுடைய வலிமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறன் வலியுறுத்தல் நாலு அதிகாரம். அதுக்கு பிறகு இல்லறம் தொடங்குகிறது, பிறகு துறவரம் தொடங்குகிறது. இப்போ ஒரு கேள்வி, இல்லறம் பெருசா துறவரம் பெருசா? இல்லறம் பெருசா? இல்லற இல்லறத்தில் இருக்கிறவன் பெரியவனா துறவி பெரியவனா?
எல்லாரும் தான் பெருசு.
பல பேர் இப்போ என்ன சொல்லுகிறார்கள்னா, திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறார் இல்லறம்தான் பெரியவன் என்று சொல்லியிருக்கிறார் என்று ஒரு குறளை எடுத்து காட்டுவார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், எனக்கு அந்த குறள் உடனே வரவில்லை. அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், முயல்வாருள் எல்லாம் தலை என்று முடியும். அதாவது இந்த இல்வாழ்வான் இருக்கிறானே, என்ன அந்த குறள் தெரியுங்களா இருக்காது? இயல்பினால் இல்வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை.
ஆகவே இல்வாழ்வான் தான் பெருசு அப்படித்தானே சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். ஆகவே துறவி அடுத்தவனா என்று சொன்னால் அது இல்லை, துறவிதான் பெரியவன். இவரும் ஒரு காவியை உடுத்து கொண்டு வந்து தன்னை பெருசு என்று சொல்ல பார்க்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறது புரியுது. நான் துறவி இல்லை, அதை முதல்லேயே சொல்லிவிடுகிறேன். நான் துறவி இல்லை. இயல்பினான் இல்வாழ்வான் என்பான் என்பான் முயல்வாருள் எல்லாம் துறவி. துறவியிலே ரெண்டு பேர், ரெண்டு விதமான துறவிகள் இருக்கிறார்கள். அதுக்கு முதல் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நான் சொன்னேனே, நீத்தார் பெருமை என்பது துறவியை பற்றி சொன்ன அதிகாரம் சொல்லியாகிவிட்டதல்லவா? இல்லறம் முடிஞ்ச உடனே அடுத்த இயல் என்ன சொல்லுகிறார்? துறவறவியல் என்று இன்னொரு இயல் வைக்கிறார். அங்கே யாரை பற்றி சொல்லுகிறார்? துறவியை பற்றி தான் சொல்லுகிறார். அது என்ன முன்னுக்கு ஒரு துறவி பின்னுக்கு ஒரு துறவி? எப்பயாவது நினைச்சு பார்த்துருக்கிறீர்களா? முன்னுக்கு